ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ பாதராயணீர் உவாச்ச ஏவம் வியவசிதோ புத்யா சமாதாய மனோஹிருதி ஜஜாப பரமம் ஜாப்யம் பராக் ஜன்மனி அனுசிக்ஷிதம். ஹரே டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். அதன் பிறகு யானைகளின் அரசனான கஜேந்திரன் அதன் மனதை பூரணமான அறிவுடன் தன் இதயத்தில் பதியச் செய்து பகவானின் கருணையால் ஞாபகத்திற்கு வந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தது. இந்த மந்திரம் முற்பிறவியில் இந்திரஜும்ன மன்னனாக அவர் இருந்தபோது கற்றது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இங்கே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் அந்த கஜேந்திரன் இந்திரஜும்ன மன்னனாக இருந்தபோது கற்ற ஒரு மந்திரத்தை உச்சாடனம் செய்தது. ஆகவே கிருஷ்ண உணர்விலுள்ள பக்தர்கள் அனைவரும் ஏதேனும் ஒரு மந்திரத்தை கூறி பயிற்சி செய்வது மிக அவசியம் ஆகும். மகா மந்திரமான ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஒருவர் நிச்சயமாக ஜபிக்க வேண்டும். மேலும் சிந்தாமணி பிரகர சத்மசு என்னும் மந்திரத்தையோ அல்லது இதோ நரசிம்மா பரத்தோ நரசிம்மோ எத்தோ எத்தோ யாமித்த தோ நரசிம்மோ என்ற நரசிம்ம மந்திரத்தையோ ஒருவர் பாடி பாடி பயிற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு பக்தரும் ஏதேனும் ஒரு மந்திரத்தை பக்குவமான முறையில் பாடி பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் இந்த பிறவியில் அவர் ஒரு மிருகமாக பிறக்க நேர்ந்தாலும் கிருஷ்ண உணர்வை அவர் மறந்துவிட மாட்டார். இப்பிறவியிலேயே ஒருவர் தன்னுடைய கிருஷ்ண உணர்வை பக்குவப்படுத்தி ஆன்மீகத்தில் முன்னேற முழு முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் பகவான் கிருஷ்ணரையும் அவர் உபதேசங்களையும் புரிந்து கொள்வதாலேயே இந்த உடலை விட்ட பின் ஒருவரால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆன்மீக உலகமான கோலோக விருந்தாவனத்தை சென்றடைய முடியும்.
இல்லாவிட்டாலும் ஒருவர் பக்தியில் முழு முயற்சி இல்லாமல் வீழ்ச்சியடைய நேர்ந்தாலும் கிருஷ்ண உணர்வு பயிற்சி ஒருபோதுமே வீணாவது இல்லை. உதாரணமாக அஜாமிலன் தனது சிறிய வயதில் தன் தந்தையின் உபதேசத்தின்படி நாராயணா என்னும் நாமத்தை உச்சரிக்கும் பயிற்சியை உறுதியோடு மேற்கொண்டான். ஆனால் பிறகு அஜாமிலன் தன்னுடைய வாலிப பருவத்தில் ஒரு குடிகாரனாகவும் பெண் பித்து பிடித்தவனாகவும் மோசக்காரனாகவும் திருடனாகவும் மாறினான். ஆனாலும் தான் நாராயணா என பெயரிட்ட தன் மகனை அழைப்பதற்காக இறக்கும் தருவாயில் அவன் நாராயணா என்னும் நாமத்தை உச்சரித்தான். இதனால் பாவச் செயல்களில் சம்பந்தப்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு நல்ல கதி கிடைத்தது. ஆகவே எத்தகைய சூழ்நிலையாக இருந்தாலும் ஹரே கிருஷ்ண மகா மந்திர ஜபத்தை ஒருபோதுமே நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மை எல்லா வகையிலும் அந்த நாம ஜபம் உயர்த்தி கொண்டு போகும். கஜேந்திரனின் வாழ்வில் நாம் கண்டதைப் போல மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து நம்மை மீட்க ஹரே கிருஷ்ண மகா மந்திர நாம ஜபம் நமக்கு பேருதவியாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 1 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.